இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலகுண்டு ரைஸ் மில் தெருவில் வசிக்கும் கூலி தொழிலாளியான அழகுராஜாவுக்கும் அவருடைய மனைவி ராமலட்சுமிக்கும் ஜோசியம் பார்க்கும் பழக்கம் இருக்கிறதாம். ராமலட்சுமிக்கு இருபத்தி ஐந்து வயது ஆகிறது. அழகுராஜாவுக்கு முப்பத்தி ரெண்டு வயது ஆகிறது. அதாவது சிறுமியுடன் கணவர் உல்லாசமாக இருந்தால் அவருடைய ஆயுள் கூடும் என்று ஜோசியர் ஒருவர் ராமலட்சுமியிடம் சொல்லியிருக்கிறார். உடனே ராமலட்சுமியும் சிறுமி யாராவது கிடைப்பார்களா என்று பெரியகுளம் முழுவதும் வலை வீசி தேடியிருக்கிறார். ஒருவேளை சிறுமி யாராவது கிடைத்தால் கையோடு வீட்டுக்கு அழைத்து சென்று விடலாம் என்று நினைத்து டூ வீலரில் தேட ஆரம்பித்தார். அப்போதுதான் தன்னுடைய வீட்டுக்கு அருகில் விளையாடி கொண்டிருந்த ஆட்டோ டிரைவரின் பதினாலு வயது மகளை பார்த்தார். அந்த குழந்தையிடம் சென்று ஆசை வார்த்தை கூறி டூ வீலரில் ஏற்றிக்கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு சென்று விட்டார். பழைய வத்தலகுண்டு ரைஸ் மில் தெரு பெருமாள் கோயில் அடிவாரத்தில்தான் ராமலட்சுமியின் வீடு உள்ளது. வீட்டுக்குள் சிறுமியை அழைத்து சென்ற ராமலட்சுமி அந்த சிறுமியையும் கணவனையும் ஒரே அறையில் வைத்து பூட்டிவிட்டார். பிறகு பதினாலு வயது சிறுமியை அழகுராஜா பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இதனிடையே விளையாடி கொண்டிருந்த மகளை காணாமல் ஆட்டோ டிரைவர் வலை வீசி தேடியிருக்கிறார். பிறகு போலீசில் சென்று புகார் கொடுத்ததை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டு காணாமல் போன சிறுமியை தேட ஆரம்பித்தனர். மறுநாளே சிறுமியை டூ வீலரில் கொண்டு வந்து வீட்டுக்கு அருகில் இறக்கிவிட்டு விட்டு அழகுராஜா ராமலட்சுமி தம்பதிகள் தப்பி சென்று விட்டார்கள். அதற்கு பிறகுதான் மொத்த விஷயமும் வெளியே தெரிந்து பெற்றோரும் காவல்துறையும் அதிர்ச்சியடைந்தனர். பிறகு இது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அழகுராஜா ராமலட்சுமியை கைது செய்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பதினாறில் போக்சோ பிரிவு இதில் சேர்க்கப்பட்டது. தேனி போக்சோ சிறப்பு கோர்ட்டில் இது தொடர்பான விசாரணையும் நடந்து வந்த நிலைமையில் தற்போதுதான் இந்த வழக்கில் தீர்ப்பு தரப்பட்டுள்ளது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் ரசீதா ஆஜரானார். இறுதியில் அழகுராஜா ராமலட்சுமிக்கு தலா இருபது ஆண்டுகள் சிறை, பத்தொன்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி கணேசன் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.